ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தக்காளி சோறு. தக்காளி சோறுக்கு தேவையான பொருள் இதோ பட்டை, கிராம்பு, லவங்கம் பட்டை அந்த மாதிரி. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பட்டாணி. பட்டாணி எதுக்கு சேர்த்துக்கிட்டேன்னா, தக்காளி சோறுக்கு இது மாதிரிலாம் போட்டுக்கிட்டாக்கி கொஞ்சம் வெஜிடபிள் ரைஸ் இருக்குல்ல, வெஜிடபிள் பிரியாணி ரைஸ், அந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வரும். என்ன அதில் பிரியாணி பொடி போடுவோம், இதில் வந்து பிரியாணி பொடி போட மாட்டோம், அவ்வளோதான் வித்தியாசம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் குக்கர் வச்சு அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு ஆட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நான் வந்து எண்ணெயிலே நெய்யும் கொஞ்சம் சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து தனியாக ஊற்றி வைக்க மாட்டேன். ஓகே, ஸ்டாண்டு நிற்க மாட்டேங்குது. ஓகே, கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்தெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை வெடித்த உடனே வெங்காயம், நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. செவந்துருச்சு, பார்த்தா தெரியுதா? ஓகே, இனி என்னென்னா நறுக்கி வச்ச தக்காளி, 2 பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்றால.
இப்போ லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அதே மாதிரி மசாலாலையும் சீக்கிரம் உப்பு நல்லாவே சேர்ந்துடும். ஓகே, நல்லா தோல் பிரியுது. ஓகேவா? இனி என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வசக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாணி மட்டும் இல்லை, நான் வந்து இந்த இது சோயா பீன்ஸ் சொல்லுவாங்க, மில் மேக்கர், அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் தான் சொன்னேன்ல பிரியாணி டேஸ்ட்டுக்கு வரும் தக்காளி சோறு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா சேர்த்துக்க வேணாம். ஏன்பா நீ வந்து சோயா பீன்ஸு வேறு பட்டாணிலாம் சேர்க்குற தக்காளி சோறுக்கு நாங்கள் இதெல்லாம் சேர்க்க மாட்டோம்னு சொல்லாங்க. நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும், பிரியாணி டேஸ்ட்டுக்கே வரும், அதனால் நான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். ஓகே, இனி வந்து நம்ம நல்லா வசங்கிருச்சு, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து வசங்கிருச்சு. என்ன பட்டாணி அதோட மில் மேக்கர் இது ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இது கூடவே மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டோம். நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப உரைக்கணும்னு தேவையில்லைல்ல, அதனால். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் மிளகாத்தூள் நல்லா உரப்பு சேர்ப்பீங்கன்னா அதுக்கு தக்கன கூட சேர்த்துக்கலாம். ஓகே, ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து நம்ம கழுவி வச்சுருக்க அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி போட்டேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
எல்லாம் ஊற்றிட்டு என்ன இந்த டைமில் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் வந்து முன்னாடியே பட்டை கிராம்பெலாம் சேர்த்துக்கோங்க, ஓகேவா? நான் வந்து கடைசியாக தாளிச்சு விட்றேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்துருக்கு வரும். மிக்ஸ் எல்லாம் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிதா.